விவாதம் நடத்துவோம், ரணிலிடம் யோசனை முன்வைத்தார் அனுர. ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு. தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராயும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் குழு நாளை கூடி சரியான முடிவை எடுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. நாட்டின் அனைத்து தரைவழி எல்லைகளிலும் தற்காலிக கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு ஜெர்மனி தீர்மானம்.
பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள்.
வழங்கியது.
உயர்கல்விக்கான உங்களின் கனவை நனவாக்கி உலகெங்கிலும் 180க்கும் மேற்பட்ட நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட ACCA Chartered Certified Accountant Institute படிப்புக்கு பதிவு செய்யுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள்.
வழங்குவது.
லங்கா டைல்ஸ் மெகா சேல். நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் தொழிற்சாலை விற்பனை நிலையங்களில் 50% விலைக்கழிவும், லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் 40% வரையிலான விலைக்கழிவுகளையும் பெற்றுக் கொள்ளுங்கள். விரையுங்கள், கையிருப்பு உள்ளவரை மட்டுமே, நிபந்தனைகளுக்குட்பட்டது.
Sri Lanka decides.
தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார கொள்கை தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கான உரிய பதிலை ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இதுவரை வழங்கவில்லை என சுயேச்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். சுயேச்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேர்தல் பிரசார கூட்டம் ஹங்குரன்கெத்து நகரில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய சுயேச்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க,
මට ඕන මේක තවත් රුපියල ශක්තිමත් කරන්න.
ரூபாவின் பெறுமதியை மேலும் அதிகரிக்க வேண்டிய தேவையே எமக்குள்ளது. டொலருக்கு அமைவாக அதன் பெறுமதியை வலுப்படுத்த வேண்டும். வலுப்படுத்தும் போது இந்த விலை உடனடியாக குறையும். அதற்காகவே நான் ஆணையை கேட்கின்றேன். ஏனையவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? மக்கள் விடுதலை முன்னணி என்ன கூறுகின்றது? இறக்குமதி செய்யும் பொருளாதாரத்திற்கு செல்வதா? நான் எழுப்பிய கேள்விக்கு இன்று வரை பதில் வழங்கப்படவில்லை. எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கடந்த வெள்ளிக்கிழமை நான் கேட்டேன். அவர் தன்னை நண்பர் என கூற வேண்டாம் என்கிறார். ஆகவே முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் நான் கேட்கின்றேன், ஏன் இன்னமும் பதில் வழங்காதுள்ளீர்கள்? இந்த நாட்டில் நீங்கள் ஏற்றுமதி பொருளாதாரத்தை ஏற்படுத்துவீர்களா? இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்படுத்துவீர்களா? ஏன் கூறுவதற்கு அச்சப்படுகின்றீர்கள்? நான் அவர்களின் வரவு செலவு திட்டத்தை பார்த்தேன். அதனை செய்தால் டொலரின் பெறுமதி 400 ரூபா 425 ரூபாய் வரை அதிகரிக்கும். நாம் வீழ்ச்சி அடைவோம். பணவீக்கம் 25% அமையும். அவரது யோசனைகளை ஆராய்ந்து எனக்கு ஒரு வரவு செலவு திட்டத்தை தயாரித்து வழங்குமாறு நிபுணர்கள் சிலரிடம் கூறினேன். அந்த வரவு செலவு திட்டத்தை தயாரித்து பார்க்கும் போதே வியப்பு ஏற்பட்டது. திசை காட்டி தம்மிடம் ஒரு பொருளாதார திட்டம் உள்ளதாக கூறுகின்றது. அந்த திட்டத்தால் அனைத்தும் முடிந்துவிடும். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் டொலரின் பெறுமதி 400 ரூபாய் 425 ரூபாவிற்கு செல்லும். வட்டி வீதம் 25% அதிகரிக்கும். நிபந்தனைகளை மீறியதால் திசை காட்டிக்கு கிடைக்கும் நிதி உதவிகள் தடைப்பட்டால் நாம் 500 ரூபாவிற்கு செல்வோம். இதனுடன் இணங்காவிட்டால் நான் திசை காட்டிக்கு கூறுகின்றேன், முன்னாள் விவசாய அமைச்சர் அனுர திசாநாயக்கவிற்கு கூறுகின்றேன், உங்களது வரவு செலவு திட்டத்தை எம்மிடம் காண்பியுங்கள். இது தவறானது என நாட்டுக்கு கூறுங்கள். ஏன் இன்று வரை கதைக்காதுள்ளீர்கள்? ஏனையவர்களை தூற்றுவதை மாத்திரமே செய்கின்றீர்கள்? உங்களிடம் ஒரு திட்டம் இல்லாததால் அதனை செய்கின்றீர்கள்.
ගෑස් සිලින්ඩරෙන් කතර ගහන්න. නැත්තම් ගෑස් සිලින්ඩරේකුත් නෑ, අනාගතයකුත් නෑ කියලා මගේ වචන ස්වල්පය මං අවසන් කරනවා.
Sri Lanka decides.
ஆங்காங்கே பல்வேறு கருத்துக்களை கூறுவதை விடுத்து பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு இன்று சவால் விடுத்தார். ஆனமடுவ பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டம் ஆனமடுவில் இன்று முற்பகல் நடைபெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார்.
දැන් රනිල් වික්‍රමසිංහගේ පරාජය නියතයි. ඔයගොල්ලෝ හිතන රනිල් දිනයි කියලා හිතනවද? මොන දිනිල්ද? රනිල්ට ඡන්දයක් තියෙනවද? ගම්වල නෑ. රනිල් නියත පරාදයි. එයා දැන්
தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் தோல்வி உறுதியாகியுள்ளது. ரணில் வெற்றி பெறுவார் என நினைக்கின்றீர்களா? என்ன வெற்றி? ரணிலுக்கு வாக்கு பலம் உள்ளதா? கிராமங்களில் கட்டாயமாக இல்லை. ரணில் கட்டாயம் தோல்வி அடைவார். அவர் தற்போது ஒவ்வொரு கதையாக கூற ஆரம்பித்துள்ளார். எனது நண்பர் அனுர நினைவிருக்கின்றதா? அவர் சமரசம் செய்வதற்காகவே இவ்வாறு கதைக்கின்றார். அண்மையில் அவர் எனக்கு மற்றொரு விடயத்தை கூறினார். அவர் சில கேள்விகளை கேட்டு என்னை பதிலளிக்குமாறு கூறினார். அவரது ஆழமான அரசியல் பொருளாதார பிரச்சனைகளுக்கு பதிலளிப்பதற்கு முன்னர் நான் அவரிடம் இலகுவான சில கேள்விகளை கேட்கின்றேன். அந்த பரீட்சையில் அவர் சித்தி அடைந்தால் குறித்த கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். கவிதை போட்டியை போன்று மேடைகள் தோறும் தொடுக்கப்படுகின்ற பாரதூரமான கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க, நாம் மிகவும் சிறந்த பகிரங்க கலந்துரையாடலை மேற்கொள்வோம். நான் உங்களது அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்பது மாத்திரமல்லாமல் உங்களிடம் கேள்விகளையும் தொடுப்பேன். நினைவிற்கொள்ளுங்கள். அவர் வெளிமடையில் கேட்கின்றார். நான் ஆனமடுவில் பதிலளிக்கின்றேன். பிரயோசனம் இருக்கின்றதா? அதில் பிரயோசனம் இல்லை. நாம் ஒரே இடத்தில் அமர்வோம். நீங்களும் கேளுங்கள், நானும் கூறுகின்றேன். நான் கேட்கின்றேன், நீங்களும் பதிலளியுங்கள். என்ன கூறுகின்றீர்கள்? நல்லது அல்லவா? ரணில் விக்ரமசிங்க மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். அவர் நிச்சயமாக செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அந்த கதிரிலிருந்து இறங்க நேரிடும். அந்த வலியினால் ஏற்பட்ட குழப்பத்தால் அவர் ஆங்காங்கே உளறி திரிகின்றார். அந்த குழப்பம் காரணமாக எனது நண்பர் என்கின்றார். இல்லாவிட்டால் என்னை நண்பர் என்பாரா?
ஆகவே நாம் அவர் தொடர்பில் அனுதாபம் கொள்ள வேண்டும். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என கூற முடியும். அதன் பின்னர் முன்னால் முன்னால் முன்னால்
සිංහ කියලා කියවන්න වෙන්නේ සැප්තැම්බර් 21 දක්වා විතරයි. ඊට පස්සේ හිටපු හිටපු හිටපු.
Sri Lanka decides.
மகளிர் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு இன்று பிற்பகல் ஆதரவு தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரசார கூட்டம் இன்று பிற்பகல் கண்டியில் நடைபெற்றது. ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி பிரசார கூட்டத்தில் இணைந்து கொண்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இதன்போது இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මේ රටේ ලක්ෂ 220ක් ජනතාව.
நாட்டில் உள்ள 220 லட்சம் மக்களை நாம் கட்டாயமாக துன்பத்திலிருந்து மீட்டெடுப்போம். நினைவில் கொள்ளுங்கள், நாட்டை தோற்கடிக்கும், நாட்டை சீரழிக்கும், நாட்டை எரித்து நாசமாக்கும் ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க அண்ணனும் தம்பியும் சிறந்த ஜோடி, அரசியல் ஜோடி. என்ன சதி! நாம் ஏதேனும் செய்து சஜித்தை தோற்கடிப்போம். இரண்டாம் விருப்பு வாக்கை உங்களுக்கு வழங்குமாறு நான் எனது ஆதரவாளர்களுக்கு கூறுகின்றேன். இரண்டாம் விருப்பு வாக்கை எனக்கு வழங்குங்கள். இதுவரை ரணில் விக்ரமசிங்க அனுரகுமாரவின் மன வாழ்க்கையாகும். நான் கூறுகின்றேன், இரண்டாம் விருப்பு வாக்கினால் பிரயோசனமில்லை. முதல் சுற்றிலேயே ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னம் வெற்றி பெறும். இந்த நாட்டு மக்கள் அவர்களது அரசியல் சதியில், அரசியல் டீல்காரர்களின் டீல்களுக்கு இம்முறை ஏமாற மாட்டார்கள் என்பதை கூறுகின்றேன். நாட்டின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். நாட்டிலிருந்து வெளிநாடு செல்ல உள்ளவர்களுக்கு அவரால் பாஸ்போர்ட்டை வழங்கவும் முடியவில்லை. வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு வருவோருக்கு விசாவை வழங்கவும் முடியவில்லை. அவரால் நாட்டின் பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா? பாஸ்போர்ட் வரிசை, விசா வரிசை உள்ளது. ஜனாதிபதியிடம் நான் கேட்கின்றேன், அனுரகுமாரவுடன் திருட்டு டீல்களை செய்வதற்கு பதிலாக இந்த பாஸ்போர்ட்டை வழங்குவதற்கான திட்டத்தை தயாரியுங்கள், விசாவை வழங்குவதற்கான திட்டத்தை தயாரியுங்கள். பாஸ்போர்ட்டை கூட வழங்க முடியாத அரசாங்கமே உள்ளது. இந்த நிலை தொடர்ந்தால் எப்படி இருக்கும் என்று ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவின் மாபெரும் சதியை தோற்கடிப்பதற்கு நாட்டில் உள்ள பெரும்பாலான மக்கள் ஒன்றிணைந்துள்ளனர் என்பதனை நான் கூற விரும்புகின்றேன். நான் உங்களுக்கு கூறுகின்றேன், திட்டமிட்டு விசா வரிசையை உருவாக்கினர், திட்டமிட்டு பாஸ்போர்ட் வரிசையை உருவாக்கினார்கள். இந்த இரண்டு வரிசைகளும் ஊழல் மிகு கொடுக்கல் வாங்கல் காரணமாகவே உருவானது, திருட்டு கொடுக்கல் வாங்கல் காரணமாக உருவானது. நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன், 21ஆம் தேதி வெற்றியின் பின்னர் விசா வரிசை, பாஸ்போர்ட் வரிசை ஆகியவற்றுக்கு காரணமாக அமைந்த திருடர்களை மக்களுக்கு அம்பலப்படுத்தி குற்றமிழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
ගෙන එනවාමයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
Sri Lanka decides.
Tamil தேசிய பொது கூட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் மட்டக்களப்புக்கு சென்று தேர்தல் பிரசார நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டார். இதன்போது சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற 83 அமைப்புகளும் 7 தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் இணைந்து இந்த பொது வேட்பாளராக என்னை ஒரு அடையாளமாக இந்த தேர்தலிலே நிறுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அந்த 7 தமிழ் கட்சிகள் இப்பொழுது 10 தமிழ் தேசிய கட்சிகளாக மாறிவிட்டது. 3 தமிழ் தேசிய கட்சிகள் இப்பொழுது இணைந்திருக்கின்றது. அதிலே குறிப்பாக ஈரோஸ் ஜனநாயக அமைப்பு இணைந்திருக்கின்றது. அதைவிட தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் அருண் தம்பிமுத்து அவர்கள் இணைந்து அதிலே பிரச்சார பணியை மேற்கொண்டு வருகின்றார். அனந்தி சசிகரனின் ஈழ சுயாட்சி கழகமும் இப்பொழுது நேற்றிலிருந்து இணைந்திருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தியதற்கு பிற்பாடு தென்பகுதியில் இருக்கக்கூடிய பிரதான வேட்பாளர்கள் இப்பொழுது தென்பகுதியிலே பிரச்சாரம் செய்வதை காணவில்லை. இப்பொழுது வடமாகாணத்திலே முகாமிடுகின்றார்கள், மட்டக்களப்பிலே முகாமிடுகின்றார்கள், அம்பாறை மாவட்டத்திலே முகாமிடுகின்றார்கள் என்றால் மக்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். தமிழ் மக்கள் திரட்சியாக ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இனி சிதறடிக்க முடியாது என்கின்ற விடயம் இந்த தேர்தல் மூலமாக இந்த வேட்பாளரின் என்னை நிறுத்தியதற்கு பிற்பாடு அவர்கள் அச்சமடைகின்றார்கள். அதற்காகவே அவர்கள் எனது பெயரை குறிப்பிட்டு பல்வேறுபட்ட பிரச்சாரங்களை தென்பகுதியிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஜனநாயக ஆட்சி, சட்டவாட்சி, நீதிமன்ற சுதந்திரத்தை வலுப்படுத்துவதற்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்குமாறு சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு விடுத்துள்ள அறிக்கையில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவாட்சியின் பாதுகாப்பு நாடு, நாட்டு மக்களின் சிறந்த இருப்புக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும் எனவும், நிலையான சுபீட்சமான பொருளாதாரம், ஜனநாயகம், நியாயமான சமூக முறைமை மற்றும் பொறுப்புக்கூறலுடன் கூடிய ஆட்சியை கட்டியெழுப்புவதற்கு அவசியமானதெனவும் சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு தெரிவித்துள்ளது. பல வருடங்களாக இலங்கையில் சட்டவாட்சி மற்றும் ஜனநாயக பெறுமதிகள் தொடர்ச்சியாக சீர்குலைவதை காண முடிந்ததாக சுட்டிக்காட்டிய சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு, அது நாட்டின் பொருளாதார ஸ்திரநிலை, மக்களின் இயல்பு வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை செலுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. சட்டவாட்சியின் வீழ்ச்சியினால் தவறான பொருளாதார முகாமைத்துவம், பாரியளவிலான லஞ்சம், ஊழல், தண்டனைகளில் இருந்து விடுபடுவதற்கான உரிமை, மனித உரிமை மீறல்கள், தனிநபர்கள் மற்றும் உடைமைகளுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்ததாகவும் சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள், ஜனநாயகம் பாதிக்கப்பட்டவர்களால் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை இழிவுபடுத்தும் சில சட்டங்கள் அண்மையில் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பொருளாதாரம் மற்றும் சமூக சீர்நிலையை ஏற்படுத்துவதற்கு பாராளுமன்றம், நீதித்துறை, போலீசார் உள்ளிட்ட ஏனைய சுயாதீன நிறுவனங்களை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் எனவும், ஊழல், அரசு வளங்களின் வீண் விரயம் தொடர்பிலான பிரச்சினைகளையும் நிவர்த்திக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு மேலும் வலியுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராயும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் குழு நாளை கூடி சரியான தீர்மானம் தொடர்பில் ஆராயவுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கூறுகிறார். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 19 வட்டாரங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த 18 8ஆம் மாதம் 18ஆம் தேதி தெரிவு செய்யப்பட்ட இந்த 5 பேர் கொண்ட குழு ஒன்று இருக்கிறது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பிற்பாடு அதில் உள்ள விடயங்களை பரிசீலித்து முடிவுக்கு வருதல் தொடர்பான அந்த குழு சரியான ஒரு முடிவுக்கு பற்றி ஆலோசிப்பதற்காக நாளை கூடுகிறது. ஆனால் ஏற்கனவே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக வந்த செய்திகளும் உண்டு. இருந்தாலும் இந்த குழுவிலே நாளை கூடி சில விடயங்கள் பற்றி ஆராயப்படும். எங்களை பொறுத்தவரை கிளிநொச்சி மாவட்டத்தில் நாங்கள் மிக தெளிவாக மாவட்ட ரீதியாகவும் சரி நானும் தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம். நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு எங்களுடைய ஆதரவு என்பதில் நாங்கள் இம்மியளவும் பிறழவில்லை. தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவர்களுக்கான அரசியல் இருப்பை தக்க வைக்கும் வகையில் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டிய கால கடமையை எங்களுடைய மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த மக்களுடைய மன எண்ணங்கள் என்னவோ, எங்களுடைய மக்களுடைய சிந்தனை என்னவோ, அந்த சிந்தனையின் மன எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தேர்தலிலும் மக்களுக்கு அறிவுரையை வழங்குகிறோம்.
மனதை ஒருமுகப்படுத்தும் தெய்வீக நறுமணம் தரும் சப்புமல் ஊதுபத்திகள், நறுமணத்தின் நற்குணம்.
வெளிநாட்டு செய்திகள்.
நாட்டின் அனைத்து தரைவழி எல்லைகளையும் தற்காலிக கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு ஜெர்மனி தீர்மானித்துள்ளது. சட்டவிரோத குடியேற்றங்கள் மற்றும் பயங்கரவாத தாக்குதலில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் நோக்குடன் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளதாக அந்நாட்டு உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் சோலிங்க நகரில் சிறிய புகலிட கோரிக்கையாளர் ஒருவரின் கொடிய கத்திக்குத்து தாக்குதலால் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான வழிகள் குறித்து ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். ஜெர்மனி தமது 3700 கிலோமீட்டர் நீளமான நில எல்லையை Denmark, Netherlands, Belgium, Luxembourg, France, Switzerland, Austria, check குடியரசு மற்றும் போலந்துடன் பகிர்ந்து கொள்கிறது. இந்நிலையில் ஜெர்மனி கடந்த ஆண்டு போலந்து, செக் குடியரசு மற்றும் சுவிட்சர்லாந்துடனான தமது தரைவழி எல்லைகளையும் கடுமையான கட்டுப்பாடுகளை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வர்த்தக வாணிப செய்திகள் வழங்குவது.
என்று சிந்தித்து என்று செயல்படும்
வியாபாரத்தில் ஈடுபடும் பெண்கள் உங்களுக்காகவே LB Vanitha Ransaviya.
உலகின் முன்னணி கொக்கோ உற்பத்தி நாடுகளின் ஒன்றான கானா கொக்கோவின் விலையை 45% அதிகரிக்க தீர்மானித்துள்ளது. விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பது மற்றும் வர்த்தக மாஃபியாவை நிறுத்தும் நோக்குடன் இந்த அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் 600 வீதமான கொக்கோவை கானா ஏற்றுமதி செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள்.
ஒரு தசாப்தத்திற்கு பின்னர் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியொன்றில் இலங்கை அணி வெற்றியீட்டியது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 8 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 325 ஓட்டங்களையும் இலங்கை அணி 263 ஓட்டங்களையும் பெற்றன. இங்கிலாந்து அணி இரண்டாம் இன்னிங்ஸில் 156 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அதற்கமைய போட்டியில் இலங்கை அணியின் வெற்றி இலக்கு 219 ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டது. அந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய இலங்கை அணி இன்றைய நான்காம் நாளில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 94 ஓட்டங்களுடன் களமிறங்கியது. குஷால் மெண்டிஸும் பத்தும் நிசங்கவும் இரண்டாவது விக்கெட்டில் 69 ஓட்டங்களை பகிர்ந்தனர். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்கவுடன் ஜோடி சேர்ந்த சகலத்துறை வீரர் ஆஞ்சலோ மேத்யூஸ் மூன்றாவது விக்கெட்டுக்காக 111 ஓட்டங்களை பகிர்ந்து இலங்கை அணியை வெற்றியை நோக்கி அழைத்துச் சென்றார். பத்தும் நிசங்க டெஸ்ட் அரங்கில் இரண்டாவது சதத்தை விளாசி ஆட்டமிழக்காமல் 127 ஓட்டங்களை பெற்றார். முன்னாள் அணித்தலைவர் ஆஞ்சலோ மேத்யூஸ் 32 ஓட்டங்களை பெற்றார். 26 வருடங்களின் பின்னர் மன்னிக்கவும் 26 வருடங்களின் முன்னர் இலங்கை அணி ஓவல் மைதானத்தில் தமது கன்னி டெஸ்ட் போட்டியில் விளையாடியிருந்தது. அதற்கமைய 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் அர்ஜுன ரணதுங்கவின் தலைமையில் களமிறங்கிய இலங்கை அணி அந்த போட்டியில் 10 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியிருந்தது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக பத்தும் நிசங்க தெரிவானார். தொடரின் நாயகனாக ஜோ ரூட் தெரிவானார். கேட்டது விளையாட்டுச் செய்திகள். இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். 10 வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு இங்கிலாந்தில் டெஸ்ட் கிரிக்கெட் வெற்றி. மீண்டும் அனுரவிற்கு சவால் விடுத்தார் ரணில். ஏற்றுமதி பொருளாதாரம் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணிக்கு தெரியாது எனவும் கருத்து. ஆங்காங்கே கதைப்பதால் பலனில்லை, பகிரங்க விவாதம் நடத்துவோம், ரணிலிடம் யோசனை முன்வைத்தார் அனுர. ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு. தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராயும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் குழு நாளை கூடி சரியான முடிவை எடுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. நாட்டின் அனைத்து தரைவழி எல்லைகளிலும் தற்காலிக கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு ஜெர்மனி தீர்மானம்.
Vettrivaanoli News.
உலகமெங்கும் vettrivaanoli.com இணையதளத்தில் ஒலிபரப்பாகும் வெற்றி வானொலியின் இரவு பிரதான செய்திகள்.